தவெக தலைவர் இன்னைக்கு புதுச்சேரியில் முதல் முதல்ல ஒரு கூட்டத்தை நடத்தினார். இதுக்கு முன்னாடி செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி கிட்டத்தட்ட ஒரு 41 பேர் கூட்ட நெரிசல் இடிபாடுலையும் சிக்கி இறந்து போயிட்டாங்க. அதனால அங்கே உள்ள புதுச்சேரி அத்தாரிட்டிஸ்லாம் ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் பண்ணியிருந்தாங்க. 5000 பேர் தான் உள்ளே நாங்கள் அலோவ் பண்ணுவோம், தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களாம் முற்றிலும் வந்துட்டு மறுக்கப்பட்டுச்சு அனுமதி. இதே போல் வயதானவர்கள், ஹெல்த் இஷ்யூஸ் உள்ளவங்க, லேடிஸு, குழந்தைகள்லாம் வந்துட்டு இந்த பொதுக்கூட்டத்துக்குள்ளேயே அலோடு இல்லை. அப்போ பார்த்தீங்கன்னா கியூஆர் கோடு இருந்தால் மட்டும்தான் அனுமதின்னு சொல்லியிருந்தாங்க. இதனால் ஒருத்தர் என்ன பண்ணார், 3 எருமை மாட்டுக்கு கியூஆர் கோடை மாட்டி விட்டு கியூஆர் கோடு இருந்தாச்சுன்னா தான் அனுமதின்னு சொன்னீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நகைச்சுவை சம்பவமும் நடந்துச்சு. திரு விஜய் அவர்கள் 2 மணி நேரத்துக்கு வரத்த முடியாது பார்த்தீங்கன்னா அங்கே ஒருத்தர் போலீஸாரெல்லாம் சோதனை பண்ணிட்டு இருக்கிறப்ப ஒருத்தர் பிஸ்டலை எடுத்துட்டு வந்து அவர் இடுப்பில் பார்த்தீங்கன்னா பெல்ட்டில் வச்சிருக்காரு, பிஸ்டலை கேரி பண்ணிட்டு வந்திருக்காரு. அப்போ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு பாதுகாப்பாக எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னாரு. அவர் கஸ்டடியில் தான் இருக்காரு. அவர் எதுக்கு துப்பாக்கி எடுத்து வந்தார் என்னன்னு இது வரைக்கும் ரொம்ப